வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் எண்பத்தி நான்கு. வாய் நன்கு அமையா குளனும் வயிறாரத் தாய்முலை உண்ணா குழவியும் செய்மரபில் கல்வி மாண்பில்லாத மாந்தரும் இம்மூவர் நல்குரவு சேரப்பட்டார். விளக்கம்: நிறைவதற்கும் வடிவதற்கும் வழி அமையாத குலமும் வயிறு நிரம்ப தாய்ப்பால் அருந்தாத குழந்தையும் கல்வி அறிவை பெறாத மக்களும் ஆகிய இம்மூவரும் வறுமைக்கு ஆளாவார்கள். இளமையில் கல் என்கிறார் ஔவை. கற்பதற்கு வயது தடையில்லைத்தான். ஆனால் கற்க வேண்டிய பருவத்தில் கற்காமல் இருப்பதும் தவறுதானே. எந்த பள்ளியில் சேர்த்தாலும் ஏதோ ஒரு குறை கூறி அங்கிருந்து வெளியேறும் குணம் கொண்ட மாணவன் அவன். எல்லாவற்றிற்கும் காரணமாக அவன் தந்தையின் செல்வம் அமைந்தது. நாம் ஏன் படிக்க வேண்டும், அதான் அப்பா அவ்வளவு பணம் வைத்திருக்கிறாரே என்ற எண்ணத்தில் திரிந்தான் அவன். எப்படியாவது படிக்க வைக்க வேண்டும் என்ற ஆசையில் ஒரு பெரிய பள்ளியில் மீண்டும் சேர்த்தார் அவன் தந்தை. அவர்களும் எவ்வளவோ முயற்சி செய்ய இவனை வழிக்கு கொண்டு வரவே முடியவில்லை. வேறு வகுப்பில் பாடம் எடுத்துக்கொண்டிருந்த அந்த பள்ளியின் பழம்பெரும் ஆசிரியரிடம் இவனை பற்றிய விஷயம் தெரிவிக்கப்பட்டது. ஒரு வாரம் அவனை என்னிடம் விடுங்கள், பின்னர் பாடம் நடத்தலாம் என்றார். அடுத்த நாள் நேராக அவனிடம் வந்தவர், நீ ஏனப்பா படிக்க வேண்டும், உன் தந்தையிடம் இருக்கும் பணத்திற்கு நீ சந்தோஷமாக இருக்க வேண்டியது தானே என்று அவன் பக்கமாகவே பேசி அவனை வெளியே அழைத்துச் சென்றார். பக்கத்தில் உள்ள பூங்காவிற்கு அழைத்துச் சென்றவர் அங்கு ஒரு செடியின் அருகில் இருந்த தேவையற்ற களைகளை சுத்தம் செய்து கொண்டிருந்தவனை கண்டு எதுவுமே தெரியாதவர் போல், ஏனப்பா எதற்கு சுத்தம் செய்கிறாய், இருந்து விட்டு போகிறது என்றார். அவன் உடனே, செடிக்கு மருந்து விட்டால் கண்ட களைகளும் வளர்ந்து விடுகிறது, இதை எடுக்கவில்லை என்றால் செடி எப்படி வளரும் என்றான். உடனே அந்த ஆசிரியர் பெருமூச்சு விட்டவாறே, செடிகளுக்கு ஒரு ஆபத்து என்றால் களை எடுக்க நாம் மனிதர் இருக்கிறோம். ஆனால் சில மனிதர்களுக்கு ஆபத்து வரும்போது அவர்கள் பாவம் அதில் மாட்டிக்கொண்டு கஷ்டப்படுகிறார்கள் என்றார். இவனோ, நீங்கள் சொல்வது எனக்கு புரியவில்லை என்றான். உடனே அவர், இப்போது உன்னை எடுத்துக்கொண்டால் நீ படிக்க மாட்டேன் என்கிறாய். உன்னிடம் உள்ள பணத்திற்கு நிறைய தீய நண்பர்கள் வந்து சேர்வார்கள். அவர்கள் நல்லவர்களா தீயவர்களா என்பதை நீ எப்படி அறிந்து கொள்வாய்? உனக்கு படிப்பறிவு இருந்தாலாவது அறிந்து கொள்ளலாம். இல்லை என்றால் அந்த தீய நண்பர்கள் சகவாசத்தில் செல்வமெல்லாம் அழிந்து எவ்வளவு கஷ்டப்படுவாய் தெரியுமா என்று சாதாரணமாக கூறினார். அவன் முகத்தில் இருந்த குழப்பத்தின் சாயல் அவன் சிந்திக்க ஆரம்பித்ததை அவருக்கு உணர்த்தியது. விரைவில் அவன் வழியிலேயே சென்று அவனை திருத்திவிட முடியும் என்ற நம்பிக்கை அவருக்கு பிறந்தது. எனக்கும் தான். உங்களுக்கு? இச்செயல் சார்ந்த சிறிய கவிதை. நீர்வர வழியற்ற குளமும் கற்றிட விருப்பமற்ற மனமும் யாருக்கும் உதவாது போகும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.